தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. தமிழக நாயுடு கூட்டமைப்பின் சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில செயலாளர் ரங்கராஜன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில செயலாளர் ரங்கராஜன், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெலுங்கின மக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற கட்சியுடன் இணைந்து பணியாற்ற உள்ளோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிட்டோம். தற்போதும் எங்களின மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கட்சியுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம். இல்லை என்றால் தமிழகத்தில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளோம். தமிழகத்தில் நாயுடு சங்கம் பல்வேறு குழுக்களாக பிளவுபட்டுள்ளது. தற்போது ஐந்து நாயுடு சமுதாய மக்கள் அமைப்பினர் ஒன்று கூடி உள்ளோம். தொடர்ந்து ஒரே அமைப்பாக மாற்றுவதற்கான பணிகளை ஈடுபட்டு வருகிறோம். அதற்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகிறோம். பெரம்பலூர் மாவட்டத்தில் நாராயணசாமி நாயுடுவின் சிலையை அகற்றக்கூடாது என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். மும்மொழி கொள்கையில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தவிர மூன்றாவது மொழியாக தெலுங்கு வைக்க வேண்டும் என தீர்மானம் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம் என தெரிவித்தார்.
பல்வேறு அமைப்புகள் நாயுடு மற்றும் நாயக்க சமுதாயம் மற்றும் தெலுங்கு இன மக்கள் எங்களோட இணைந்து செயல்படுவதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கும் எழுச்சியான ஒரு அமைப்பாக உருவாவதற்கு வழிவகை செஞ்சிருக்கு இன்றைக்கு நடந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டமானது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது தேர்தலில் தெலுங்கின மக்களோட எழுச்சிக்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்ந்து இணைந்து வேலை செய்வதற்காக தயாராக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எதிர்கொள்ளும் காலங்களில் மிக விரைவில் வட்டாரம் வட்டாரம் மண்டல வாரியாக மண்டல வாரியாக நாயுடு மற்றும் நாயக்க மற்றும் தெலுங்கு மக்களோட மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீர்மானம் பண்ணியிருக்கோம். நாங்கள் கடந்த பாராளுமன்றத்தை இருபது இருபத்தி நாலில் தனிச்சு நின்னோம். இப்போவும் நாங்கள் வந்து தெலுங்கு சமுதாயத்திற்கு ஆதரவு கொடுக்கறதுக்கும் வெறும் ஆதரவு மட்டும் இல்லாத உறுதுணையாக தொடர்ந்து எங்கள் கூட பயணம் பயணிக்கக்கூடிய ஒரு உறுதியான கட்சி கூட சேர்ந்து பயணம் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். அப்படி இல்லைன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் தனித்து நிற்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்தில் நாராயணசாமி நாயுடோட சிலை அகற்றுவதற்கு தீர்மானம் போட்டிருக்கு. அதை அகற்றக்கூடாது அப்படின்ற கோரிக்கைகள் வச்சுருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதையும் வந்து இங்கே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தற்போது அது அது மும்மொழி கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வருகிறது. இந்த மும்மொழி கொள்கையில் இரண்டு மொழி தமிழ், ஆங்கிலம் தவிர தெலுங்கு எங்களுக்கு மூன்றாவது மொழியாக வேணும் அப்படின்ற கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம்.